இவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள மனமில்லை, ஏதாவது ஒரு காரணம் தேவை. நம்ம பிள்ளைகளும் இதே போன்றுதான் காரணங்களை சொல்ல முடியும். நீங்களும் கூட சில வேளைகள்ல அந்த மாதிரி காரணத்தை சொல்லிட்டு இருக்கலாம். அது சரியில்லை, இது சரியில்லை, காரணம் சொல்லலாம். உண்மையிலே சரியில்லாமலும் கூட இருக்கலாம். நான் என்ன செய்திருக்கிறேன்? சில சமயம் அரசாங்கத்தை நாம் குறை சொல்லுவோம். கவர்மெண்ட் அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒன் வேல போயிட்டு இருப்போம். நோ பார்க்கிங்ல வண்டியை நிப்பாட்டுவோம், ஹெல்மெட் போடாம போவோம். ஆனா நாம என்ன சொல்லிட்டு இருப்போம்? இந்த அரசாங்கம் எல்லாவற்றையும் நாம சரி செய்து கொண்டு என்ன பண்ணலாம் சொல்லலாம். கவர்மெண்ட்டை நாம திட்டி தீர்க்கிறோம். ஒரு விஷயத்தை கூட நான் எடுத்து வைப்பதில்லை. இந்த பக்கம் இருக்கிறத இந்த பக்கம் எடுத்து வைக்கிறது இல்லை. ஊழியர்களை குறை சொல்லலாம், சபையில் இருக்கிற பொறுப்பாளர்களை குறை சொல்லலாம், சபையையே குறை சொல்லலாம். ஆனால் நீங்க எங்க நின்னுட்டு இருக்கிறீங்க? எல்லாம் குறைதான். ஆமா, குறைதான். ஆனா இதையெல்லாம் குறையாய் பார்த்து நீங்க கர்த்தரை விட்டு வழி விலகி போயிருக்கிறீர்களே என்று கேட்கிறேன். நோவா காலத்துல எல்லாரும் தவறு செய்தார்கள். ஆனால் நோவா அந்த இடத்துல சரியா நின்னார். இயேசு கிறிஸ்து அதை தான் சுட்டி காமிக்கிறார். உங்களுக்காக குழல் ஊதினோம், ஆனா என்ன செய்யல, கூத்தாடவில்லை. எனக்கு அன்பானவர்களே, சிந்திங்க. நீங்க எல்லா இடத்துலையும் தவறுகள் இருக்கிறது. அதுக்காக அந்த தவறை நான் அங்கீகரிக்க சொல்லல. தவறு தவறுதான். ஆனால் அந்த தவறு உங்களை கர்த்தரை விட்டு பிரித்து விடக்கூடாது.